சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு செல்வமே, ஏக்கங்களால் நிறைந்த வாழ்க்கை உன் கண்முன்னே சிலருக்கு சில விஷயங்கள் நடக்கின்றது, சில நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கிறது. அவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது நாமும் இப்படித்தானே காத்து கொண்டிருக்கின்றோம். நமக்கும் இதே போல விஷயங்கள் நடக்குமோ நடக்காதோ என ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். இதே போன்ற ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நம் வாழ்விலும் நடந்து விடாதா? இதே போல் நாமும் சந்தோஷமாக அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டோமா என்று பரிதவித்து போய் விடுகின்றாய். எத்தனைதான் இவ்வாறான உள்ள கிடந்தோம் உன்னுள் இருந்தாலும் மனதார் வாழ்த்துகிறாய். யார் மீதும் நீ பொறாமை கொள்வதில்லை. உன்னால் விழும் கண்ணீரை துடைக்க முயல்கின்றாய். உன்னிடம் பகிரப்படும் பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் தீர்வு காண புயலுகின்றாய். அழுகின்ற உள்ளங்களுக்குள் ஆறுதலான எத்தனைக்கின்றாய். உன்னுள்ளே ஆயிரம் இருக்க அடுத்தவர்களின் கஷ்டங்களுக்கான தாபம் படுகின்றாய். நிறைவேறாத வேண்டுதல்கள் என்று ஒரு நீண்ட பட்டியலை உன் கையில் வைத்துக்கொண்டு அடுத்தவரின் வேண்டுதல் நிறைவேறுவதற்கு பிரார்த்தனை செய்கின்றாய். உன் வேண்டுதலும் காத்திருப்புகளும் நியாயமான ஒன்றுக்காகவே. குழந்தையே, உன் பரிதவிப்புகள் எல்லாம் அன்பிற்காக மட்டுமே. இத்தகைய பெரும் மனப்பான்மையை கொண்டு என் பிள்ளையை நான் ஆசிர்வதிக்காமல் கைவிட்டு விடுவேனா? அடுத்தவர்களின் கண்ணீரை துடைக்க முற்படும் உன்கிறார்களை நான் விட்டுவிடுவேனா? அனைவருக்கும் நல்லது நினைக்கும் உன் மனம், அதை காணும் பொழுது என் பிள்ளையான உன்னை கண்டு என் மனம் சந்தோஷம் அடைகின்றது. நீ என்றும் நன்றாக இருப்பாய் என்று மனதார மற்றவர்களை வாழ்த்தும் நீ என்றும் என்றென்றும் நன்றாகவே இருப்பாய். மனம் இனிமேல் கலங்காது மகளே. உனக்கான வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் நிச்சயம் நிறைவேறும். அடுத்தவர்களை பார்த்து நீ ஏங்கிய நல் விஷயங்கள் எல்லாம் உனக்குள் நடக்கும். நீ பரிதவித்து காத்திருந்தவை எல்லாம் நல்வழியில் வந்து சேரும். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், அடுத்தவர் வாழ்க்கை வேறு, உன் வாழ்க்கை வேறு. அவர்களின் பாதை வேறு, உன் பாதை வேறு. நல்லவை எல்லாம் நடக்கும் என்றும் நல்லவை மட்டும்தான் நடக்கும், நடத்தி தருவேன் என்றும் உனக்கு நான் வாக்களித்திருக்கின்றேன். ஆனால் அது நல்லவை நடப்பதற்காக நீ சற்று காலம் காத்திருக்கத்தான் வேண்டும். உன் வாழ்வில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்பட்டு விடாது. நானே நடத்தி வைப்பேன். அதனால் நீ நம்பிக்கையோடு மட்டும் இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.